Okay, good morning everyone. So இப்போ நம்ம பண்ண போகிற ப்ராஜெக்ட் என்ன அப்படின்னா, ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்மளுடைய கம்பெனி பற்றி நான் சொல்லிடுறேன். ஹக்டஷக் அப்படின்ற நம்மளுடைய கம்பெனி தான் மக்களுக்கு வந்து இந்த மக்கள் கவர்மெண்டோடைய திட்டங்கள், சலுகைகள் இதெல்லாம் வந்து ஃப்ரீயாக போய் சேர்க்கணும். இப்போ இந்த மாதிரியான குக்கிராமங்களுக்கு அவங்களுக்கு இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு இது எல்லாமே போய் சேரணும் அப்படின்ட்டு எங்களெல்லாம் அனுப்பி இந்த ஒர்க்கை பார்க்க வைக்கிறாங்க. இதுதான் அவரோட ப்ராஜெக்ட். ஸோ இதுக்கான சேலரி இந்த விஷயங்கள்லாம் இந்த ஹக்டஷக் கம்பெனி பண்ணிடுறாங்க. இது மற்ற கம்பெனியோட சிஎஸ்ஆர் ப்ராஜெக்ட்ல சர்டிஃபிகேட் பண்ண போறோம் அப்படின்னா, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், நேட்டிவிட்டி, கவர்மெண்ட்ல கொடுக்குற மற்ற அன்ஆர்கனைஸ்டு ஒர்க்கர் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ், இந்த ஸ்கீம்ஸ் எல்லாமே பண்ண போறோம். பட் ஃபர்ஸ்ட் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தேவைப்படுற கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நம்ம அப்ளை பண்ண போறோம். ஸோ இந்த சர்டிஃபிகேட்டை மட்டும் பற்றி ஒரு 1 மினிட் ஜஸ்ட் பார்ப்போம். இந்த சர்டிஃபிகேட் கொடுக்குற டிபார்ட்மெண்ட் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட். என்னென்னமோ சான்றிதழ் இல்லை, நிறைய டிபார்ட்மெண்ட் கொடுக்குறாங்க. 10th 12th mark sheet யார் கொடுக்குறாங்க? எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் கொடுக்குறாங்கன்ற மாதிரி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கொடுக்குறது ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு. இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்ல அத்தாரிட்டி ஆஃபீஸர்ஸ் யாருன்னா, ஃபர்ஸ்ட் லெவல் விஏஓ, அடுத்தது ஆர்ஐ, டிப்டி தாசில்தார், தாசில்தார், இந்த நாலு ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க. இதுல பிசி, எம்பிசி, ஓபிசி இந்த மூணு சர்டிபிகேட்டும் விஏஓ, ஆர்ஐ, டெபுட்டி தாசில்தாரோட முடிஞ்சிடும். ஸோ கடைசி எண்ட் ஆஃபீஸர் யாருன்னா இந்த மூணு சர்டிபிகேட்டுக்கும் டெபுட்டி தாசில்தார், துணை ஆட்சியர், வட்டாட்சியரே போதுமானது. எஸ்சி எஸ்டி சர்டிபிகேட்டுக்கு மட்டும் தாசில்தார் வரையிலும் போகும். ஸோ அதை எஸ்சி எஸ்டி சர்டிஃபிகேட் மட்டும் தான் நாலு ஆஃபீஸர். ஸோ நமக்கு சர்டிஃபிகேட் வரும்போதே எம்பிசி பிசி சர்டிஃபிகேட்டாக இருந்தால் ஒரு 4 நாள் 3 நாளில் வந்துடலாம். ஏன்னா மூணு ஆஃபீஸர்ன்றதுனால. இந்த நாலாவது ஆஃபீஸர் அப்ரூவ் பண்ணுறதுனால எஸ்சி எஸ்டி சர்டிஃபிகேட் மட்டும் ஒரு நாள் லேட் ஆகலாம். அதுவும் அந்த அப்ரூவ் பண்ணுற ஆஃபீஸரோட டைமை பொறுத்தது. இது இந்த சர்டிஃபிகேட்டுக்கு எந்த டிபார்ட்மெண்ட் கொடுக்குறாங்க, எந்தெந்த ஆஃபீஸர்லாம் அப்ரூவ் பண்ண போறாங்க அப்படின்ற டீட்டெயில். இதுக்கு என்னென்ன ப்ரூஃப் வேணும் அப்படிங்கிறது. நம்பர் 1, நம்ம எல்லா சர்டிஃபிகேட்டும் ஃபோட்டோவோட தான் வரப்போகுது டிஜிட்டலாக. ஸோ ஃபோட்டோ கம்பல்சரி வேணும். ரெண்டாவது ID proof, Aadhaar card, address proof. அந்த அட்ரஸ் ப்ரூஃபும் அதே ஆதார் கார்டாகவும் வச்சுக்கலாம். இல்லை சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் ரேஷன் கார்டு இருக்குன்னா அந்த ரேஷன் கார்டு வச்சுக்கலாம். மூணாவது என்ன ஜாதி அப்படிங்கிறதுக்கு ஃபாதர், மதர் ஆர் சிப்ளிங்ஸ், அவங்களுடைய அப்பா அம்மா வச்சுக்கலாம். இல்லை சிப்ளிங்ஸ்னா அவங்க கூட பிறந்தவங்க அண்ணன் தம்பி யாராவது வச்சுக்கலாம். இன்கேஸ் அவங்க அப்பா அம்மாவுக்கு ஜாதி சான்றிதழ் இல்லை அப்படின்னா சித்தப்பா பெரியப்பா அவங்களோட ஜாதி சான்றிதழ் வச்சுக்கலாம். அப்படி வைக்கும்போது இவர் சித்தப்பா பெரியப்பா அப்படின்றத நிரூபிக்கிறதுக்கான ஆவணம் இருக்கணும். இப்போ நான் ஒருத்தன் இருக்கிறேன் அப்படின்னா என்னோட சித்தப்பான்னு ஒருத்தரோட ஜாதி சான்றிதழ் கொடுக்குறேன்னா இவர் சித்தப்பான்றதை எப்படி நான் ப்ரூவ் பண்ணுவேன்? இப்போ என்னோட அப்பாவோட ஜாதி சான்றிதழ் வைக்கிறேன்னா என்னோட ஆதார் கார்டில் பின்னாடி டாட்டர் சன் ஆஃப் அப்படின்னு போட்டு அப்பா பேர் இருக்கும். இல்லை என்னோட அம்மாவோட ஜாதி சான்றிதழ் கொடுக்குறேன் அப்படின்னா என்னோட பர்த் சர்டிஃபிகேட்ல அம்மாவுடைய ஜாதி பேர் போட்டிருக்கும். ஸோ அப்போ எனக்கு ஈஸியாக இருக்கும். என் சித்தப்பா பேர் வைக்கிறேன்னா என்ன பண்ணணும்? என்னோட ஆதார் கார்டு என்னோட அப்பா பேர் இதுன்னு நிரூபணம் ஆயிருது.
என்னோட சித்தப்பாவும் எங்க அப்பாவும் ஒரே ரேஷன் கார்டுல இருந்திருப்பாங்கல்ல, அந்த ரேஷன் கார்டு, பழைய ரேஷன் கார்டை வைக்கணும். அப்ப அதுல என் அப்பாவும் என் சித்தப்பாவும் ஒரே ரேஷன் கார்டுல இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா அண்ணன் தம்பி ஆயிடுறாங்க. அவங்க ஜாதியும் இவங்க ஜாதியும் ஒண்ணு, அப்ப அவங்களோட ஜாதி என் ஜாதி ஒண்ணுன்னு இந்த லிங்கை நம்ம ப்ரூவ் பண்ணணும். எடுத்த உடனே நம்ம என்ன எல்லாரும் பண்றது என்னன்னா, என் சித்தப்பா தான் என் ஜாதிக்காரன் தான் வச்சேன் கொடுக்கல அப்படின்றதான் விட்டுட்டு என்ன ப்ரூஃப் அப்படிங்கறது நம்ம கிளியர் கட்டா இருக்கணும். ரொம்ப இடத்துல என்னன்னா அம்மாவோட ஜாதி சான்றிதழ் வைக்கும் போது ரிஜெக்ட் ஆயிரும். ஆனா அது ரிஜெக்ட் ஆன ரீசன் யாரும் யோசிக்கிறது கிடையாது. உடனே என்ன பண்ணிடுறாங்கன்னா அம்மாவோட ஜாதி சான்றிதழ் வச்சா ரிஜெக்ட் ஆயிரும்னு சொல்லிடுவாங்க. இந்த பையனோட அம்மா இவங்க தான்றதுக்கு ப்ரூஃப் வச்சிருக்க மாட்டாங்க. இப்ப நான் சொன்ன ஆதார் கார்டு வச்சிருப்பாங்க, போட்டோ வச்சிருப்பாங்க, அம்மாவோட ஜாதி சான்றிதழ் வச்சிருப்பாங்க. இவங்க தான் அம்மான்றதுக்கு எப்படி அதில் பார்த்தா கண்டுபிடிக்க முடியும்? முடியாது. ஸோ பர்த் சர்டிஃபிகேட்டையும் எக்ஸ்ட்ராவா அட்டாச் பண்ணாதான் இந்த பையனோட அம்மா இவங்க தான், அதனால இவங்களுடைய ஜாதி சான்றிதழ் வச்சிருக்கோன்றது ஆபீசருக்கு தெரியும். இதெல்லாம் தெரியாம அப்ளை பண்றதுனால தான் நிறைய சான்றிதழ் ரிஜெக்ட் ஆகுது. ஓகே, இவங்க அப்பாவுக்கும் ஜாதி சான்றிதழ் இல்லை, அம்மாவுக்கும் இல்லை, சிப்ளிங்ஸுக்கும் இல்லை, ஏதோ விருப்பா யாரும் பரம்பரையில வாங்கல நம்ம இருக்கிற ஏரியா மாதிரி. அப்ப என்ன பண்றதுன்னா, நம்பர் 1, ஒரு 20 ரூபா பத்திரத்துல அபிடவிட் போடலாம், உறுதிமொழி பத்திரம்னு போட்டு, நான் இந்த ஜாதியை சேர்ந்தவர், அறியாமையின் காரணமாக எங்க அப்பாவும் படிக்கல, எங்க அப்பாவும் பெரியப்பாவும் படிக்கல, அம்மாவும் படிக்கல, யாருமே படிக்கல பரம்பரையில, அதனால நாங்க யாரும் ஜாதி சர்டிஃபிகேட் வாங்கல, என் புள்ள படிக்க போறான், அதனால அவருக்கு வேணும். பின்வரும் காலங்களில் நாங்கள் இந்த ஜாதியை சார்ந்தவர் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டால் அரசு எடுக்கும் அத்தனை நடவடிக்கைக்கும் தயார். இன்கேஸ் வந்து வேற ஜாதியை போட்டு தப்பா வாங்கிட்டாங்க, வேலை கிடைச்சு போச்சு, கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருச்சு, 4 வருஷம் சம்பளம் வாங்கிட்டாரு, இப்பதான் தெரியுது ஒரு வேற ஜாதிக்காரர் அப்படின்னா கொடுத்த சம்பளத்தெல்லாம் வட்டியோட ரிகவர் பண்ணிடும் கவர்மெண்ட். இதுக்கெல்லாம் நான் தயார்னு சொல்லிட்டு அபிடவிட் போட்டு நம்ம வாங்கிக்கலாம். இன்கேஸ் ஒரிஜினல் ஜாதியாவே இருந்தா, ஒரிஜினல் அதே ஜாதினா அந்த ரிகவர்லாம் போக போதில்ல, உண்மைதானே? நம்பர் 1 இது. இல்ல ரெண்டாவது விஷயம், அவர் படிக்கிற இன்ஸ்டியூட்ல அஸ்பர் அவர் இன்ஸ்டியூட் ரெக்கார்டு இவர் இந்த ஜாதியை சேர்ந்தவர்னு அந்த ஹெட் மிஸ்ஸஸ், ஹெட் மாஸ்டர் அல்லது பிரின்சிபல் இவங்க யாராவது சர்டிஃபிகேட் கொடுத்தாங்கன்னா அதையும் ஒத்துக்கலாம். அப்படி இல்லை டிசியில இவருடைய ஜாதி போட்டிருக்குன்னா அந்த டிசியவும் அவங்களுடைய ஜாதி சான்றிதழுக்கான ஆவணமா கொடுக்கலாம். இப்ப அம்மா அப்பாவுக்கு வந்து ஜாதி சான்றிதழ் இல்லைன்னா அம்மா அப்பாவுடைய டிசியை வச்சு இந்த குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுத்துடலாம். இது எல்லாம் இல்லைன்னா மூணாவது ஆப்ஷன் ரொம்ப ஈஸியா இது ஹெச்எம்ட கையெழுத்து வாங்கிறது. ஏன்னா அஃபிடவிட் போடணும்னா அது ஒரு பத்திரத்தை வாங்கி டைப் பண்ணி அது நோட்டரி அஃபிடவிட்டை கொடுத்து நோட்டரியில் வந்து சைன் வாங்கணும். இது எல்லாத்தையும் விட ஈஸியானது அந்த இன்ஸ்டியூட் ஹெட்டுக்கிட்ட இவர் இந்த ஜாதி தான் அப்படின்னு ஒரு போனஃபைடு வாங்கிட்டோம்னா அதுவும் போதுமானது. ஏன்னா ஸ்கூல்ல தான் ஆரம்பிக்குது கெசட் அப்படிங்கிறது. ஸோ அது மிகப்பெரிய ரெக்கார்ட். இவ்வளவுதான் community certificate. So A to Z. இதுக்கு மேலே கேள்விகள் வராது. இன்கேஸ் வந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல நம்ம பார்த்துக்கலாம். இதுல எங்க வரும்னா அப்பா அம்மா வேற வேற ஜாதி அப்படிங்கும் போது வரும். எந்த பிரச்சனையும் இல்லை. அப்பாவோட ஜாதியும் பயன்படுத்திக்கலாம், அம்மாவோட ஜாதியும் பயன்படுத்திக்கலாம். இதுல எந்த ஜாதியை போட்டால் நமக்கு பெனிஃபிட்டோ அந்த ஜாதியை போட்டு விட்டுற வேண்டியதான். எந்த ஜாதியை போட்டால் சீக்கிரம் வேலை கிடைக்கும், சீக்கிரம் காலேஜ்ல இடம் கிடைக்குமோ அந்த கம்யூனிட்டி போட்டுற வேண்டியதான்.
அது முக்கியம்.
சிம்பிள்.
அப்பா ஜாதி தான் வரணும்னு அவசியம் இல்லை, அம்மா ஜாதி வரலாம். ஒருவேளை ஒரு பையனுக்கு அப்பா பிசி அம்மா எஸ்சினா அம்மா ஜாதியை வாங்கி கொடுத்தா அந்த பிள்ளைக்கு பயன்படும். நம்மளால சொல்லுவாங்க, அதே ஏன் போடுறீங்க, இது நீ சமுதாயத்துல சொல்றது வேற, சலுகைக்கு சொல்றது வேற, ரெண்டு வித்தியாசம் இருக்கு. சரிதானே? அதை நீங்க விளக்க சொல்லலாம் உங்களுக்கு.
அப்படி கலப்பு திருமண தம்பதிகளுக்கு அவங்களுடைய குழந்தைகளுக்கு சர்டிபிகேட் வாங்குறதுல நம்ம கவர்மெண்ட் ஜீவோ என்ன சொல்லுதுன்னா, இப்ப ரெண்டு ஜாதி இருக்காங்கல்ல, இப்ப வேற ஜாதி அம்மா வேற ஜாதி, ரெண்டு பிள்ளைங்க பிறக்குறாங்க, என்ன பண்ணலாம்? ஒரு பிள்ளைக்கு அப்பா ஜாதி, இன்னொரு பிள்ளைக்கு அம்மா ஜாதி போட்டோம்னா ஈக்குவலா பிரிஞ்சிருது இல்ல, உன் ஜாதி ஒண்ணு என் ஜாதி ஒண்ணு. அப்படி இல்ல, பிரிக்க கூடாது. அப்படி பிரித்தால் அதுவும் சட்டப்படி தவறு. நீங்க முதல் குழந்தைக்கு என்ன ஜாதியை பயன்படுத்துறீங்களோ அப்பவே நீங்க என்ன டிக்ளரேஷன் கொடுக்குறீங்கன்னா, எனது முதல் குழந்தைக்கும் இனி பிறக்க போகும் அனைத்து குழந்தைகளுக்கும் அதே ஜாதியை பயன்படுத்துவேன். வேற ஜாதி மாத்தி போட்டீங்கன்னா அங்க அஃபென்ஸ். அங்க எங்க மாட்டோம்னா, இன்கேஸ் அவர் கவர்மெண்ட்ல எங்கேயாவது வேலை கிடைச்சு இவரோட அண்ணனுக்கு வேற ஜாதியை பயன்படுத்திருக்காங்க, தம்பிக்கு வேற ஜாதியை கொடுத்துருக்காங்கன்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா இவர் அந்த ஜாதி இல்லைன்னு ஆயிரும். இந்த விஷயங்கள்லாம் தெரியாமே நிறைய பேர் அப்ளை பண்ணிடுறாங்க, போயிடுறாங்க, பக்கத்து பெஞ்சுக்காரர் மாட்டி விட்டுருவாரு, வேலை போயிடும். இதெல்லாம் தான் மிகப்பெரிய உண்மை. எங்க அப்பா வேற ஜாதி, எங்க அம்மா வேற ஜாதி, எங்க அக்காவுக்கு ஒரு ஜாதியை போட்டுட்டாங்க, ஆனா எனக்கு இன்னொரு ஜாதியை போட்டாங்க. அக்காவுக்கு ஏ ஜாதியை போட்டாங்க, எனக்கு பி ஜாதியை போட்டாங்க. எனக்கு பின்ற ஜாதியை பயன்படுத்தி நான் வேலைக்கு போயிட்டேன், கவர்மெண்ட் வேலைக்கு போயிட்டேன். ஃபியூச்சர்ல தெரியுது எங்களோட அக்காவுக்கு ஏன்ற ஜாதியை யூஸ் பண்ணிட்டாங்கன்ட்டு, எனக்கும் ஏ ஜாதி தான் பயன்படுத்தி ஆக வேண்டும் அப்படிங்கிறது தான் கவர்மெண்ட் நாம்ஸ். நீங்க இஷ்டத்துக்குலாம் பயன்படுத்த முடியாதுன்ட்டு. ஸோ இதையும் நீங்க மக்கள்கிட்ட சொல்லுங்க. அவங்க விளையாட்டுத்தனமா அப்படிதான் பண்ணுவாங்க. பொண்ணு கொடுக்கும் போதே ஒரு பொண்ணை வந்து அங்க கல்யாணம் பண்ணி கொடுத்தலாம், இன்னொரு பொண்ணை இங்க கல்யாணம் பண்ணி கொடுத்தலாம் அப்படிம்பாங்கல்ல. அந்த மாதிரிலாம் இல்லாம மக்கள்கிட்ட சொல்லும் போதுமே கலப்பு திருமணமா இருந்தா எல்லா குழந்தைக்கும் ஒரு ஜாதி தான் பயன்படுத்தணும், அப்பா அல்லது அம்மா அப்படின்றத சொல்லிருங்க. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து இவ்வளவுதான் கொஸ்டின்ஸ் ரைஸ் ஆகிறதா இருக்கட்டும். ப்ரூஃப்ஸை ரொம்ப சிம்பிளிஃபையாவே ஏத்துங்க, நிறைய டாக்குமெண்ட்லாம் கேட்காதீங்க. ஃபோட்டோ, ஆதார் கார்டு, கம்யூனிட்டிக்கான proof, parent or declaration or school certificate, இதோட முடிஞ்சுச்சு. மூணே மூணு ப்ரூஃப் வாங்குறோம், ஒரு ஃபோட்டோ வாங்குறோம், ஸ்கேன் பண்றோம், இல்லை ஃபோட்டோ எடுக்கிறோம்.
போட்டோவும் நேரம் எடுத்தே கூடாது.
இன்கேஸ் அவங்க ஃபோட்டோ கையில கொண்டு வரலாம், அதுவுமே ப்ராப்ளம் கிடையாது. நம்ம ஸ்கூல்ல தான் உட்காந்துருக்கோம், பையனை வர வச்சு மொபைல்லேயே ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணி விட்டுருவோம், லைவ் ஃபோட்டோ.
போட்டோ கேட்க வேணாம்.
சார், முன்னாடி உள்ள அந்த பழைய ஜாதி சான்றிதழ் செல்லுபடி ஆகிறது தானே இப்போ?
செல்லுபடி ஆகாதுன்னு எந்த நேரத்துலயுமே எங்கேயுமே சொல்ல முடியாது. அப்படி ஒரு ஜீவோ கிடையாது.
கியூஆர் கோடோட உள்ள போட்டோவோட உள்ளதான் ஆன்லைன்ல இப்போ கேட்குறாங்களே.
எஸ், அது செல்லாதுன்னு சொல்லல, இப்படி மாத்திக்கிறது நல்லதுன்னு சொல்றாங்க. நீங்க ரூபா நோட்டு அட்டையா உள்ளது
நான் அத்தை சொல்றீங்க, அத்தை
அது கொடுத்தா அக்செப்ட்
இல்ல, அதான் மேடம் சொல்ல வர, இதுதான் ஒரு தவறான புரிதல் அப்படின்னு சொல்றது. இப்ப பழைய 100 ரூபா நோட்டு என்கிட்ட இருக்குன்னா அதை நம்ம பயன்படுத்தாம முதல்ல அதை போய் பேங்க்ல கொடுத்துருவோம்.
அதை ஏன் கையில வச்சுக்கிட்டு இது பழைய காலத்து 100 ரூபா நோட்டு, பழைய காலத்து 10 ரூபா நோட்டு, அதான் செல்லாதுன்னு அப்படின்னு அவசியம் கிடையாது. ஒரு தாசில்தார் கையெழுத்து போட்ட சர்டிபிகேட் என்னைக்குமே செல்லாதுன்னு சொல்ல முடியாது. என்னோட 10th mark sheet இருக்கு, அதுல போட்டோ இல்ல, QR கோடு கிடையாது, செல்லுமா செல்லாதா? அப்புறம் எப்படி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் செல்லாது? எங்க சொன்னாங்க, யார் சொன்னாங்க? எல்லாம் அதான் மேடம் மறுபடியும் சொல்ல வரேன் நான். காலேஜ்ல இது ஓகே, ஆனா இந்த நான் ஏற்கனவே நேற்று சொன்ன மாதிரி நீங்க காலேஜ் வந்து university, central government, state government அப்படின்னு போகும்போது அவங்க ஸ்டேட்டா சென்ட்ரலா அப்படின்னு யோசிக்கும் போது சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்களோ அதை தான் யூஸ் பண்ணுவாங்களே தவிர நீங்க ஸ்டேட்ல கொடுத்த சர்டிஃபிகேட் ஸ்டேட்ல கம்பல்சரி செல்லும். கொடுத்ததே தாசில்தாரு, தாசில்தாரே செல்லாதுன்னு சொல்ல மாட்டாங்க.
இல்ல, அந்த இஷ்யூ இப்ப நமக்கு தேவையில்லை. உங்களுக்கு அந்த இஷ்யூ எதுக்கு வருதுங்கிறேன். நம்ம தான் அப்படி ஜாதி சொல்லி தரப்போறோம். பழசு இருக்கு, இன்னொன்னு அப்படியே போய் கொடுத்துருங்க. இப்ப என்ன கெட்டு போச்சு?
அது மாத்தியும் கொடுக்கலாம், அதுலயும் தவறு கிடையாது.
அவ்வளவுதானே. பழசு அது செல்லுமா செல்லாதாங்கிற இஷ்யூ நமக்கு தேவையில்லைங்கிறேன்.
ஆனா
இவனுக்கு இல்லவே இல்லை, நம்ம இல்லாத தரப்போறோம். நீங்க சொல்றது யாரு? 10 வருஷத்துக்கு முன்னாடி அக்கா வாங்கினாதானே, அவனுக்கு இன்னைக்கு ஜாதி தர வேண்டிய அவசியம் நமக்கு தேவைப்படாது.
நம்ம இல்ல, நம்ம ராங்கா விஷயத்த சொல்லக்கூடாதுன்னு சொல்றேன்.
போட்டு கொடுங்கன்னு சொல்றேன்,
இப்ப என்கிட்ட அட்டை தான் இருக்குங்க, என் பேர் எழுதி தாசா கையெழுத்து போட்டிருக்காரு.
அவ்வளவுதான்.
அதை பேஸ் பண்ணி தான் என் பையனுக்கு ஜாதி சர்டிஃபிகேட் வாங்கினேன்.
எனக்கு
அப்ப என்னோட ஜாதி சர்டிஃபிகேட் செல்லுதா செல்லலையா? செல்லுது. என்னது செல்றதுனால தானே என் பையனுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. அவருக்கு வரும்போது டிஜிட்டல்ல வந்துடும். இன்கேஸ் எனக்குமே டிஜிட்டல்ல மாத்துறதுனா மாத்திக்கலாம். ஆனா செல்லாதுன்ற வார்த்தையை நம்ம தயவு செஞ்சு பயன்படுத்த வேண்டாம்.
எனக்கு என் சாதி சான்று கரூர் மாவட்டத்துல அட்டையா இருக்கு. என் மகங்கள்லாம் பிறந்து சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட், அவங்கெல்லாம் அட்டையெல்லாம் சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட் வாங்கி கொடுத்தோம். இப்போ திருச்சியில குடி வந்து இப்போ நாங்கள் டிஜிட்டலில் மூவ்மெண்ட் அப்படி எப்படி வாங்கிக்கிட்டோம். அவங்கள்ட்ட அட்டையும் இருக்குது, டிஜிட்டல் இருக்குது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை,
அட்டை இருக்கு. இப்ப புதுசா ஆன்லைன்ல
மாத்திக்கலாம், மாத்திக்கலாம், மாத்திக்கலாம்.
பண்ணிக்கலாம், தவறு இல்லை, நியாயம் இல்லை.
நம்ம இருக்கிற ஏரியா நம்ம 100 உண்மையை பேசிடுவோம், கடைசியில ஒண்ணு ராங்கான விஷயம் சொல்லிட்டோம் அப்படின்னா மிகப்பெரிய தவறு. ஏன்னா இப்ப சார்லாம் வீடியோ எடுத்துட்டு இருக்காரு, எல்லா இடத்துலயும் போஸ்ட் பண்ணுவாரு.
இவ்வளவு நிமிஷம் போகும்.
இப்ப வந்து மோகன்ராஜ் இப்படி சொல்லிட்டானே அப்படின்னா அது மிகப்பெரிய ராங்க. ராமா செல்லாதுன்னு சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இது செல்லாதுன்னு சொல்றது மோகன்ராஜ், பக்கத்துல பிஓ சார் உட்காந்துருக்காரு. இது கிளாஸ் இருக்கும்போதே இப்படி தவறான விஷயத்த வெளியில கொண்டு போறாங்கன்னா அது ரொம்ப தராங்க. அதனாலதான் நான் உங்களுக்கு இவ்வளவு தூரம் கலப்பு திருமண தம்பதிகள், முதல் பையன், ரெண்டாவது பையன், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இல்லைன்னா என்ன பண்றது, சித்தப்பாவுக்கு அப்ளை பண்ணா கம்யூனிட்டி எப்படி லிங்க் பண்றது வரலும் நான் சொல்றது ரீசன் என்னன்னா இதுதான். நீங்க எல்லாம் சொசைட்டில போய் சொல்ல போறீங்க, நானும் உங்ககிட்ட சொல்றேன், நீங்க தான் களத்துல சொசைட்டில உண்மையிலேயே சிட்டிசனுக்கு போய் சொல்ல போறீங்க. அப்படிங்கும்போது 100% கரெக்டா சொல்லுங்க அப்படின்றதான் உண்மை.
கரெக்டா? இந்த ஒரு சான்று வாங்கிட்டாங்கன்னா அவன் வாழ்நாள் முழுக்க சொல்லிட்டு தான். அப்போ அவனுக்கு பையனுக்கு ஒரு நாள் சொல்லி தெரிஞ்சு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு என்னன்னு தெரியாது. ஆனா இதுல என்னைக்கோ ஒரு நாளைக்கு சொல்லிட்டு பயன்படுத்தி ஒரு அரசு வேலைக்கு போகும்போதோ ஒரு பெரிய உயர்ந்த நிலையில படிக்க போகும்போதோ நம்ம கொடுத்த சான்று தான் கையில் வச்சுக்கலாம். அதனால நம்ம செய்யற வேலை ஒரு பெரிய வேலை தான். அந்த வேலையை நம்ம சரியாக செஞ்சுருக்கோம். நன்றி. நீங்க கண்டிப்பாக பண்ணுங்க.
ஓகே
Thank you sir.
Okay, thank you. நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம் வேலையை.
Okay.
Excuse me sir, இப்போ நான் போனஃபைட் வந்து உங்கள்கிட்ட வந்து.